மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற பூமி பூஜையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார்.
மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்திற்குட்பட்ட கூனிச்சம்பட்டு கிராமத்தில் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நிதியின் கீழ் 2024 மற்றும் 2025 ஆண்டிற்கான 20 லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் கூனிச்சம்பட்டு பேட்டில் உள்ள சமுதாய நலக்கூட கட்டிடத்தை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்திற்குட்பட்ட கொடாத்தூர் கிராமத்தில் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 2025 2026 ஆண்டிற்கான 19,30,000 ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் கொடாத்தூர் கிராமத்தில் உள்ள ஜெயாநகர் மற்றும் குமரன் நகருக்கு சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்திற்குட்பட்ட குமாரபாளையம் கிராமத்தில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 2024 2025 ஆண்டிற்கான 17 லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் குமாரபாளையம் கிராமத்தில் உள்ள பள்ளிக்கூட இரண்டாவது குறுக்கு வீதியில் விடுபட்ட பகுதிக்கு சிமெண்ட் சாலை அமைத்தல் மற்றும் முதலாவது இரண்டாவது வீதிகளை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்திற்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து வளர்ச்சி நிதியின் கீழ் 2024 2025 ஆண்டிற்கான 66 லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் காட்டேரிக்குப்பம் கிராமம் திரௌபதி அம்மன் கோவில் தெருவில் விடுபட்ட சாலை மற்றும் உட்புற சாலைகளை மேம்படுத்துதல் மற்றும் மருத்துவமனை சாலையில் சிறு பாலம் கட்டுதல் பணிக்கான பூமி பூஜை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்திற்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 2021 மற்றும் 2022 ஆண்டிற்கான 4,34,000 ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் காட்டேரிக்குப்பத்தில் உள்ள இடுகாட்டில் ஏரி கொட்டகை கட்டுதல் ஆகிய பணிகளுக்கான பூமி பூஜையை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய துணைநிலை ஆளுநர் அரசுக்கு உத்தரவிட வேண்டும், இல்லையேல் கோர்ட்டில் வழக்கு தொடருவோம் என போராட்ட களத்தில் வெங்கட்ராமன் ஆவேச பேச்சு.
புதுச்சேரி ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி காலவரையற்ற நிலையில் கல்வித்துறை முன்பாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பாக RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் தன்னை நேரில் வந்து சந்தித்து அவர்களின் போராட்டத்திற்கு கழகம் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் அதன் அடிப்படையில் கழக நிர்வாகிகளுடன் போராட்ட களத்திற்கு நேரில் சென்று ஆதரவு தெரிவித்ததாகவும் RL Venkatraman தெரிவித்துள்ளார். போராட்ட களத்தில் கழக நிர்வாகி சிவகுமரன் மற்றும் மகளிரணி தலைவி வாசுகி ஸ்ரீ ராமமூர்த்தி ஆகியோர் போராட்டம் வெற்றி பெற வாழ்த்தி பேசினர். RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் RL Venkatraman பேசுகையில், எதிர்கால தூண்களை உருவாக்கும் சிற்பிகளான ஆசிரியர்களே, உங்களின் இந்த நியாயமான போராட்டத்திற்கு RLV மக்கள் முன்னேற்ற கழகம் தனது முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது. கடந்த 4 ஆண்டு காலமாக பணி நிரந்தரம் செய்ய கோரி வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருகிறீர்கள். கடந்த ஆண்டு சட்டசபை முன்பு கடுமையான போராட்டம் நடத்திய போது முதலமைச்சர் ரங்கசாமி பணி நிரந்தரம் விரைவில் செய்யப்படும் என்று வாக்குறுதி கொடுத்து போராட்டத்தை வாபஸ் பெற வைத்தார். ஆனால் இதுவரை அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாத காரணத்தால் இன்று காலவரையற்ற நிலையில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இரட்டை என்ஜின் ஆட்சி நடத்தி வரும் முதலமைச்சர் ரங்கசாமி எந்த ஒரு வாக்குறுதியையும் நிறைவேற்ற மாட்டார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவதற்காகத்தான் இரட்டை என்ஜின் ஆட்சி என்று கூறினார். இதற்காக ஒருமுறை கூட டெல்லி சென்றதில்லை. இரட்டை என்ஜின் ஆட்சி அமைந்த முதல் பட்ஜெட் கூட்டத்தொடரில் குப்பை வரி ரத்து என்று அறிவித்ததை இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை. இங்கு நடப்பது மக்களுக்கான ஆட்சி இல்லை. மேலும் இந்த அரசு ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிப்பதையும் மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறி ஆக்குவதையும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. முறையான சட்டத்திட்டங்களின்படி பணியமர்த்தப்பட்ட 292 ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய தயங்குவது ஏன்? மற்றவர்களுக்கு கிடைத்த நீதி உங்களுக்கு மட்டும் மறுக்கப்படுவது ஏன் ஆசிரியர் வர்க்கத்தை வஞ்சிப்பது மிகப்பெரிய பாவ செயல் இல்லையா? உங்களுடைய நியாயமான போராட்டத்தை தடுக்க அரசு பல்வேறு இடையூறுகளை கொடுக்கும். அதனை எதிர்த்து நீங்கள் களத்தில் துணிச்சலோடு இருந்தால் உங்களுக்கு RLV மக்கள் முன்னேற்ற கழகம் முழு ஆதரவு கொடுக்கும் என்று தெரிவித்துக் கொண்டார். இதற்கு ஒரே தீர்வு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தலையிட்டு போர்க்கால நடவடிக்கை எடுத்து உங்களின் பணி நிரந்தர ஆணையை வழங்க அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார். இது தொடர்பாக ஆளுநரை நேரில் சென்று வலியுறுத்துவேன், இல்லையேல் உங்களுக்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வேன் என்று உறுதியளித்தார். அதுவரை உங்கள் போராட்ட களத்தில் தோளோடு தோள் நின்று RLV மக்கள் முன்னேற்ற கழகம் போராடும் என உறுதியளித்தார். போராட்ட களத்தில் கழக நிர்வாகிகள் கோமதி சங்கர், சுப்பிரமணியன், கவிதா, டாக்டர் கீதா, லக்ஷ்மி, பிரியா, அமுதா, அக்னி ஆதவா போராட்ட களத்தில் கலந்து கொண்டவர்களில் முக்கியமானவர்கள்.
ஆன்லைன் முதலீட்டில் பரபரப்பு மோசடி, ரூபாய் 5.5 கோடி இழப்பு, சைபர் காவல்துறையினர் விசாரணை.
ரெயின்போ நகரை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் தனது செல்போனில் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்பட்ட மெசேஜ் ஒன்றை பெற்றார். அதில் ஆன்லைன் வர்த்தகம் மூலம் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என குறிப்பிட்டு முதலீடு செய்ய வழிகாட்டப்பட்டது. தொழிலதிபர் முதலில் 5000 ரூபாய் முதலீடு செய்ததில் 3000 ரூபாய் லாபம் கிடைத்ததால் இவர் நம்பிக்கை கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவர் பல தவணைகளாக 5.5 கோடி ரூபாய் முதலீடு செய்தார். ஆனால் கிடைத்த லாபத்தை தனது வங்கி கணக்கில் மாற்ற முயன்ற போது அது செயல்படவில்லை. தனி வழிகளில் தொடர்பு கொள்ள முயன்றாலும் அவருடன் தொடர்பு கொள்ள முடியாமல் போன பின்னர் தொழிலதிபர் மோசடி நடந்ததை உணர்ந்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி சேதராப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் தாஸ் ஆங்கில மேல்நிலைப் பள்ளி கல்வித்துறையில் ஆற்றி வரும் சிறப்பான பணிக்காக முதலமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சர் விருதினை பெற்றுள்ளது.
புதுச்சேரி சேதராப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் தாஸ் ஆங்கில மேல்நிலைப் பள்ளி கல்வித்துறையில் ஆற்றி வரும் சிறப்பான பணிக்காக முதலமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சர் விருதினை பெற்றுள்ளது. கிராமப்புற பள்ளிகளுக்கிடையே தொடர்ந்து இமாலய சாதனைகளை படைத்து வரும் இப்பள்ளிக்கு இந்த கௌரவம் கிடைத்துள்ளது. 2024-2025 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் அதிக அளவிலான மாணவர்களை பங்கேற்க செய்து 100% தேர்ச்சி பெற்றமைக்காக இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. குடியரசு தின விழாவின் போது துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அவர்களால் இந்த முதலமைச்சர் விருதும் சுழற்கேடயமும் வழங்கப்பட்டது. பள்ளியின் இந்த மகத்தான வெற்றிக்கு காரணமான பள்ளி நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. குறிப்பாக டாக்டர் செல்வராஜ், பள்ளி துணை முதல்வர் கீதா செல்வராஜ் ஆகியோருக்கு பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் ஊழியர்கள் தங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரி கரிய மாணிக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஹோலி பிளவர்ஸ் மேல்நிலைப் பள்ளி 2024-25 கல்வி ஆண்டிற்கான சிறந்த பள்ளிக்கான விருது மற்றும் சுடர் கேடயத்தை பெற்று சாதனை படைத்துள்ளது.
புதுச்சேரி கரியமாணிக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஹோலி பிளவர்ஸ் மேல்நிலைப் பள்ளி 2024-2025 கல்வியாண்டிற்கான சிறந்த பள்ளிக்கான விருது மற்றும் சுழற்கேடயத்தை பெற்று சாதனை படைத்துள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அவர்களிடமிருந்து இப்பள்ளியின் நிர்வாகி டாக்டர் வெங்கடேசன் இந்த உயரிய விருதினை பெற்றுக் கொண்டார். முதலமைச்சர் விருது கல்வியில் பள்ளியின் சிறப்பான செயல்பாட்டிற்காக வழங்கப்பட்டுள்ளது. இந்த மகத்தான வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் தமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளது. மேலும் வரும் காலங்களில் இதுபோன்ற பல சாதனைகளை நிகழ்த்த பள்ளி நிர்வாகத்திற்கு பல்வேறு தரப்பிலிருந்து வாழ்த்துகள் குவிந்து வருகின்றன.
புதுச்சேரி சுகாதாரத்துறை ஊழியர்களின் கோரிக்கைகளை அரசு விதிகள் மற்றும் அரசு ஆணைகள் அடிப்படையில் நிறைவேற்றிட வலியுறுத்தி சுகாதாரத்துறை ஊழியர்கள் ஒரு நாள் விடுப்பெடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பொது மக்களுக்கான மருத்துவ சேவை வெகுவாக பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை ஊழியர்களின் கோரிக்கைகளை அரசு விதிகள் மற்றும் அரசு ஆணைகள் அடிப்படையில் தீர்த்திட வேண்டும், பல ஆண்டுகளாக பணிபுரியும் NHM ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை ஊழியர்கள் ஒரு நாள் விடுப்பு எடுத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற தர்ணா போராட்டத்தில் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் செவிலியர்கள், உதவியாளர்கள், பயிற்சி மருத்துவர்கள், டெக்னீஷியன்கள் உள்ளிட்ட ஊழியர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து சுகாதாரத்துறை ஊழியர்கள் கூறும்போது, அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரித்தனர். சுகாதாரத்துறை ஊழியர்கள் ஒரு நாள் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் பொதுமக்களுக்கான மருத்துவ சேவை வெகுவாக பாதிக்கப்பட்டது.
போராட்டம் ஒரு எல்லை தான். அதுக்குள்ள நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நாங்களும் எத்தனையோ முறை சொல்லிட்டோம், இது கிடையாது. ஏண்டான்னா அமைச்சர் இல்ல, சிஎம் பொறுப்பேற்றினார். எல்லாத்தையும் முதலமைச்சரே அதை வச்சீங்கன்னா முதலமைச்சரை பார்க்க போனா முதலமைச்சர் பிஸியாகிறார், ஃபைல் பாக்குறாரு. அமைச்சர் இருந்தா அந்த அமைச்சர் வாசல்ல போய் உட்காந்துருப்போம்ல. நாங்க அந்த அமைச்சரை காட்டுறோம், போகக்கூடாது, நாங்க மெமோ இஷ்யூ பண்ணுவோம், நாங்க வந்து சம்பளத்தை கட்டோம், எதையா மயிரை பிடிங்க, ஒரு நாள் சம்பளத்தை என்ன ஆயிடும் கட் பண்ணிக்க பாத்துக்கோ. இது போராட்டம் பண்ணிருக்கோம். சில கோரிக்கைகளை போராடி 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 தான் வாங்குறோம். இந்த போராட்டமும் செஞ்சுதான் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற முடியுமே தவிர வேற வழி இல்லை.
கோட்டக்குப்பம் பகுதியில் முன்விரோதம் காரணமாக ரவுடியை கொடூரமாக வெட்டி கொலை செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அடுத்த சின்ன கோட்டக்குப்பம் எம்ஜிஆர் நகரை சேர்ந்தவர் ராயர் மகன் 24 வயதான அப்பு என்கிற ஜவஹர். இவர் மீது 3 கொலை, அடிதடி, கஞ்சா உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன.
கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டையில் உள்ள பேக்கரியை உடைத்த வழக்கில் புதுச்சேரி காவல்துறையினர் அவரை பிடிக்க முயன்ற போது தப்பி ஓடினார். அதில் அவர் வலது கை உடைந்ததோடு முத்தியால்பேட்டை காவல்துறையினர் அவரை கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே அவர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இந்த நிலையில் இரவு அப்பு கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த பாலகணேஷ், சின்ன முதலியார் சாவடியை சேர்ந்த சின்னப்பிள்ளை ஆகியோருடன் சின்னக்கோட்டக்குப்பம் கறிக்கடை சந்து அமைதி நகரில் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த 10க்கும் மேற்பட்ட கும்பல் அப்புவை சுற்றி வளைத்தது. அவர்களிடமிருந்து தப்பிக்க முயன்ற அப்புவை அந்த கும்பல் கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பித்தது. அப்பு என்கிற ஜவஹரின் கழுத்து, தலை உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டு காயங்கள் விழுந்த நிலையில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்த தகவல் அறிந்த கோட்டக்குப்பம் DSP Rubankumar, ஆய்வாளர் விஸ்வநாதன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கொலை செய்யப்பட்டவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக காலாப்பட்டு பிம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சின்னக்கோட்டக்குப்பத்தில் நடந்த இறுதி சடங்கில் அப்புவுக்கும் கர்வடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஒரு கும்பலுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு தாக்கிக் கொண்டனர். அதிலிருந்து அந்த கும்பல் அப்பு மீது ஆத்திரமடைந்திருந்தனர். இந்த முன்விரோதம் காரணமாக அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். இந்த கொலை வழக்கு சம்பவம் குறித்து கோட்டக்குப்பம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொலை செய்துவிட்டு தப்பித்த கும்பலை தேடி வருகின்றனர். ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் கோட்டக்குப்பம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் புதுச்சேரியின் ராக் கடற்கரையில் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது.
புதுச்சேரி உள்ளாட்சித்துறை மற்றும் புதுச்சேரி நகராட்சியின் தலைமையில் கோத்ரேஜ் நுகர்வோர் தயாரிப்புகள் லிமிடெடின் சமூக பொறுப்புணர்வு ஆதரவுடன் குடிமக்களின் ஈடுபாடு மற்றும் முழுமையான கழிவு மேலாண்மை தீர்வுகள் மூலம் குப்பை கிடங்கின் சுமையை குறைக்க ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் புதுச்சேரியின் ராக் கடற்கரையில் கடற்கரை சுத்தம் செய்யும் இயக்கத்தை ஏற்பாடு செய்தது. இந்த இயக்கத்தில் ராக் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாக 75 மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் ராஜ்பவன் தொகுதி சுகாதார ஆய்வாளர் பாண்டியன், மேஸ்திரி சூசைநாதன், நகராட்சி பணியாளர்கள் மற்றும் ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியை சுத்தமாக வைத்திருப்பதற்கான குடிமக்களின் உறுதிமொழியுடன் இந்த நிகழ்ச்சி தொடங்கி முடிந்தது. ராக் கடற்கரையிலிருந்து கழிவுகளை அகற்றியது மட்டுமல்லாமல் கூட்டு பொறுப்பின் வலுவான செய்தியையும் பரப்பியது. குடிமக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் தூய்மையான பழக்க வழக்கங்களை பின்பற்ற ஊக்குவிக்கிறது. பள்ளி குழந்தைகள் முதல் சமூக குழுக்கள் வரை நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்கள் தோளோடு தோள் சேர்ந்து பணியாற்றுவதை பார்ப்பது மக்களின் பங்களிப்பு எவ்வாறு புதுச்சேரியை இந்தியாவின் தூய்மையான மற்றும் நிலையான கடலோர நகரங்களில் ஒன்றாக மாற்றும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. இந்த கடற்கரை சுத்தம் செய்யும் பணியின் மூலம் 150 கிலோ உலர் குப்பைகளை சேகரித்து துப்ராயப்பேட்டையில் மெட்டீரியல் ரெக்கவரி ஃபெசிலிட்டி தரம் பிரிக்கப்படும்.
அசம்பிள் ஆகும் சரியா? அசம்பிள் ஆகி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ் ஒன்லி ட்ரை வேஸ்ட், சரிங்களா? அதாவது பிளாஸ்டிக்ஸு, கப்ஸு, ஓகே.
நல்ல முறையில் கலெக்ட் பண்ணாதான் கொடுப்பீங்களா?
எல்லாருக்கும் கொடுப்போம் சார்.
செய்யறதுக்கு வந்திருக்காங்கல்ல, அதுக்கே கொடுக்கணும்.
எல்லாருக்கும். ஸ்டூடெண்ட்.